ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி எங்கள் ஊர் ஸ்பெஷல் மஞ்ச சோறு தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இது சும்மாவே சாப்பிட்டாலே நல்லா தான் இருக்கும். வாங்க இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். இதுக்கு சின்ன வெங்காயம் இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட இப்போ இல்லை, அதனால் ஒரு பல்லாரியை சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் 5 ஏலக்காய், 3 கிராம்பு, 2 துண்டு பட்டை, 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 2 ஸ்பூன் தயிர், அப்புறம் கெட்டியான தேங்காய் பால் ஒரு கப் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் கருவேப்பிலையும் ரம்ப இலையும். ரம்ப இலை இல்லைன்னா கொத்தமல்லி புதினாவை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ரம்ப இலை உங்களுக்கு யாருக்கும் தெரியுமா என்னன்னு தெரியல, எங்கள் ஊர் தோட்டத்தில் வச்சுருக்கிறேன். இது ரொம்பவே மணமாக இருக்கும். இது நெய்ச்சோறுக்கு, பிரியாணிக்கு எல்லாமே சேர்க்கலாம். ரொம்ப வாசமாக இருக்கும். இந்த செடி வந்து இந்த மாதிரி அடுக்கடுக்காக வரக்கூடியதான். இதை கூட நம்ம மாடி தோட்டத்தில் வைக்கலாம். புது வேரோட தழுவோட சூப்பராக வந்துக்கிட்டே இருக்கும். நான் இப்படி சிசர் வச்சு தான் கட் பண்ணுவேன், செடிக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல். ரொம்ப மணமாக இருக்கும். நீங்களும் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் ஒரு கப் அரிசி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம அதை எப்படி மஞ்சள் சோறு செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் அதுக்கு குக்கர் எடுத்துக்கிட்டேன். அதில் 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் 2 ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கிட்டேன். இப்போது நெய் நல்லா சூடானதும் அதில் நாம் பட்டை, ஏலக்காய், கிராம்பை சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரிஞ்சதும் இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியனையும் அதில் சேர்த்துக்கலாம். அது நல்லா பொன்னிறமாக வதங்கி வரட்டும். ரொம்ப முருகிட வேணாம். இப்போ பொன்னிறமானதும் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதில் சேர்த்துட்டோம். அப்புறம் 2 ஸ்பூன் தயிர். இப்போ அதோட ரம்ப இலையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். ரம்ப இலை இல்லைன்னா பரவாயில்ல, கொத்தமல்லி புதினாவை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பிரியாணி அளவுக்கு நிறைய வேணாம். ஆனால் ரம்ப இலை உண்மையிலே ரொம்ப மணமாக இருக்கும். இருந்தால் அதை சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாடை போனதும் அதில் 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டேன். அடுத்து தேங்காய் பாலை சேர்த்துக்கிட்டேன். 1 கப் அரிசிக்கு 2 கப் தண்ணி, அரை கப் பால் இருந்தனால 1.5 கப் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் தேவையான உப்பையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ பால் நல்லா கொதித்ததும் நாம் கழுவி வச்சுருக்கிற அரிசியை அதில் சேர்த்துக்கலாம். இப்போ அதை கிண்டி விட்டுட்டு குக்கரை மூடி போட்டுற வேண்டியதான். 2 விசில் வந்ததும் எங்கள் ஊர் ஸ்பெஷல் மஞ்சள் சோறு ரெடி ஆயிரும். இப்போ 2 விசில் வந்துடுச்சு. இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன். திறந்ததும் ரொம்ப இலை ஸ்மெல் தாங்க வருது. சூப்பராக வந்துடுச்சு.
ரைஸ் குக்கரில் வைக்கிறதா இருந்தாலுமோ சட்டியில் வைக்கிறதா இருந்தாலுமோ நீங்கள் 1க்கு 3 கப் தண்ணி வச்சுக்கோங்க. இது நான் குக்கர்னால் 2 கப்பு கரெக்டாக இருந்துச்சு. வாங்க இப்போ சாப்பிடலாம். ரொம்ப சூடாக சுவையான மஞ்சள் சோறு ரெடி. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இது சும்மாவே நான் சாப்பிடுவேன். அது கூட சாப்பிட சம்பல் ரெடி பண்ணியிருக்கிறேன். அது பொரிக்கடலை பவுடர், தேங்காய் துருவல், மாசி, ஊறுகாய், ஆனியன், பச்சை மிளகாய் இதெல்லாம் மிக்ஸ் பண்ண ஒரு ஊறுகாய் தான். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை எங்கள் ஊரில் சம்பல் சொல்லுவோம். அதோட சிக்கன் ஃப்ரை. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் like and subscribe. Thanks for வாட்சிங்.